So கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து ஃப்யூச்சரில் வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு எனக்கு வந்து சாலிடாக வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்ல தெரியலங்க. ஆனால் கண்டிப்பாக நடந்தால் நல்லாயிருக்கும்னு தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஜெயிலர் 1லேயே நான் வந்து பெருசாக இந்த காம்போ வந்து எதிர்பார்த்தேன். பட் ஆனால் வந்து அப்போ அந்த சமயத்தில் வந்து நடக்காமல் போயிடுச்சு. பட் ஆனால் ஜெயிலர் 2வில் கண்டிப்பாக நடக்குங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இந்த செய்தி வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான், அஃபிஷியல் கிடையாது. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஃப்யூச்சரில் அஃபிஷியலாக மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து டாக் போயிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ திரும்ப வந்து ஜெயிலர் 2வில் இதே டாக் வந்து திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த நடிகரும் சரி rajini சாரும் சரி ஏகப்பட்ட தடவை வந்து ஒன்றா நடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கான ஸ்கிரிப்டுகளை வந்து அமையாமல் இருந்துச்சு. பட் ஜெயிலர் 1ல் அமைஞ்சிச்சு. பட் ஆனால் வந்து பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி ஜெயிலர் 2வில் திரும்பவும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருதுங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த செய்தி முழுக்க முழுக்க செய்தியாக மட்டும்தான் இருக்குது. ஸோ உண்மையான ஒரு செய்தி கிடையாது. செய்திக்கும் உண்மையான செய்திக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் இருக்குது. இதை நல்லா மைண்டில் வச்சுங்க. ஸோ நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் இதுதாங்க. இந்த jailer 2 சம்பந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். சாலிடாக வந்து இந்த நடிகர் பர்டிகுலராக வந்து பார்ட் 1லேயே வந்து இருக்க வேண்டியது. ஆக்சுவலாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா கேரளா அப்படிங்கிற இந்த ஸ்டேட்டை வந்து அடையாளப்படுத்துகிற மாதிரி mohanlal ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தார். அதே மாதிரி கர்நாடகா ஸ்டேட்டை அடையாளப்படுத்துகிற மாதிரி சிவராஜ் அண்ணா ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆந்திரா ஸ்டேட்டை அடையாளப்படுத்துகிற மாதிரி பாலகிருஷ்ணன் அவர்கள் பண்ணியிருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை அப்போவே அந்த சமயத்தில் போயிட்டு இருந்துச்சு. nelson அவர்கள் இவரை மீட் பண்ணி வந்து கதை சொன்னதாக ஒரு செய்திகள் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது நடந்த ஒரு விஷயந்தான். பட் ஆனால் வந்து டேட் இஷ்யூனால balakrishna அவங்களால நடிக்கவே முடியல. ஸோ சாலிடாக சொல்லப்போனால் rajini சாருக்கு நிகரான ஒரு மாசான ஒரு ரசிகர் பட்டாளத்தை இவர் வந்து சேர்த்து வச்சிருக்காரு. ஸோ இந்தியாவில் எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் balakrishna மட்டும்தாங்க உண்மையிலே வந்து மாசுக்கெல்லாம் மாஸ் பண்ணுற ஒரே நடிகர். ஸோ சினிமாவில் நாம் பார்க்குற அத்தனை நடிகர்களோட பர்ஃபார்மன்ஸை விட இவரோட பர்ஃபார்மன்ஸு உண்மையிலே வந்து செம்ம தீயாக இருக்கும். ஸோ ரீசெண்டாக கூட rajini சார் வந்து 4-5 மாதத்துக்கு முன்னாடி ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு இன்வைட் பண்ண ஒரு ஃபங்க்ஷனில் வந்து அரசியல் ரீதியான ஒரு ஃபங்க்ஷன் தான். அந்த ஈவெண்ட்டில் வந்து balakrishna அவங்களை வந்து ரொம்பவே புகழ்ந்து பேசியிருப்பார். ஆக்சுவலாக அவர் அங்கே அந்த சமயத்தில் வந்து என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? ஒரு 10-15 பேரை வந்து அடிக்கிற மாதிரி சீன்லாம் வந்து அப்படியே வந்து யதார்த்தமாக நம்புகிற மாதிரி இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து balakrishna மட்டும் பண்ணால் மட்டும்தான் அது வந்து பாசிபிள். அப்போ தான் மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. ஆமாங்க, இவர் ஓங்கி அடிக்கிறாப்புல காரு அங்கிட்டு போய் உழுவுது, இவர் வந்து ஒத்த கையால் வந்து ட்ரெயினை நிப்பாட்டுறாரு, மக்கள் எல்லாரும் கை தட்டுறாங்க, ஜெய் பாலையா ஜெய் பாலையா அப்படின்னு வந்து கோஷம்தான் விடுறாங்க. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த மக்களோட எமோஷனில் பாலையா அவர்கள் கனெக்ட் ஆகிருக்காரு. ஸோ சினிமாவில் எப்படி இவர் வந்து ஹீரோவு அரே, ஸோ சினிமாவில் எப்படி இவர் வந்து ஹீரோவோ அதே மாதிரி தான் ரியல் லைஃப்லேயும் இவர் வந்து ஹீரோ. ஸோ நிறைய பேருக்கு கிட்டத்தட்ட வந்து வறுமையில் இருக்கிற பல மக்களுக்கு வந்து இவர் வந்து ஏகப்பட்ட மருத்துவ உதவிகள் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ எல்லாருக்குமே சமமான ஒரு மருத்துவத்தை ஆந்திராவில் balakrishna அவர்கள் இவரோட அறக்கட்டளை மூலமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். சாலிடாக வந்து இந்த மாதிரி ஒரு மாஸ் ஹீரோ தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு வந்து nelson அவர்கள் வந்து முடிவு பண்ணதுனால தான் ஜெயிலர் 1 முதல் பாகத்திலே வந்து balakrishna அவர்களை வந்து நடிக்கிறதுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ பட் டேட் இஷ்யூனால இவரால் வந்து நடிக்க முடியல. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த விஷயம் பர்டிகுலராக வந்து அப்போ நடக்கலை, இப்போ நடக்க போகுது. ஜெயிலர் 2ல் balakrishna அவர்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த விஷயம் உறுதியான ஒரு விஷயம். ஸோ ஆல்ரெடி வந்து மிஸ் ஆன ஒரு நடிகர் ஜெயிலர் 1ல் இல்லவே இல்லை, எதிர்பார்த்தோம் நடக்கலை. பட் ஜெயிலர் 2ல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு nelson அவர்கள் சொல்லியிருக்காப்புல. ஸோ இவரோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து வேறு மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ஜெயிலர் 1ல் நாம் பார்த்த rajini சாரை விட ஜெயிலர் 2ல் உண்மையிலே வந்து சம மாசாக இருப்பார். ஏன்னா இந்த முதல் பார்ட்டில் வந்து எக்ஸாக்டாக சொல்ல போனால் அந்த ஜெயிலர் கதாபாத்திரம் இருக்குல்ல, அந்த கேரக்டரை மையப்படுத்தி ஜெயிலர் 2வோட கதை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கிடச்சிருக்கு. ஸோ சாலிடாக சொல்லப்போனால் இந்த படம் வந்து ப்ரீக்குவலாக இருந்தாலும் சரி சீக்குவலாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் இந்த படம் உண்மையிலே வந்து அதிரி புதிரியாக தான் இருக்கும். ஏன்னா கிடைச்ச வெற்றியை தக்க வைக்கிற வேலையில் nelson அவர்களுக்கு இப்போ அதிகமாகவே இருக்குது. ஸோ மனுஷன் தோல்வியில் இருந்தார். ஸோ ஒரே ஒரு படம் தான் டைரக்ட் பண்ணார். ஸோ இண்டஸ்ட்ரியை விட்டு வெளில போகிற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. உடனே rajini சார் வந்து கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்து ஜெயிலருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை nelson அவர்களுக்கு பரிசாக கொடுத்தாரு. ஸோ நன்றி கடனாக nelson அவர்கள் rajini சாருக்கு திரும்பி ஏதாச்சும் செஞ்சே ஆகணும்ல. ஸோ இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் பார்க்காத ஒரு வெற்றியை rajini சாருக்காண்டி nelson அவர்கள் ஜெயிலர் 2ல் கண்டிப்பாக கொடுப்பேன் அப்படின்னு வந்து உறுதியாக இருக்காப்புல.
ஸோ ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போயிட்டுருக்கு, காஸ்டிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு, ஸோ டெக்னீஷியன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. சாலிடாக சொல்லப்போனால் sun picture இவங்களோட தயாரிப்பில் jailer 2 கண்டிப்பாக வந்து பிரம்மாண்டத்தின் உச்சமாக தான் வெளில வரும். சாலிடாக சொல்லப்போனால் இப்போ வரைக்கும் வந்து sun picture தான் jailer 2 வந்து தயாரிக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறாங்க. பட் nelson அவர்களுக்கும் இந்த ஆசை இருக்குது, rajini சாரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆசை அதிகமாகவே இருக்குது. பட் இந்த படத்தை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இன்ட்ரெஸ்ட் காட்டிகிட்டு இருக்கு. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வேறு யாரும் இல்லை, லைக்கா ப்ரொடக்ஷன். ஸோ பார்க்கலாம் யார் இந்த படத்தை தயாரிக்க போகிறா அப்படின்னு. ஸோ கிட்டத்தட்ட இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரும் anirudh தான். ஸோ ஜெய் பாலையா அவர்களோட பர்ஃபார்மன்ஸு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ rajini சார் ஆல்ரெடி வந்து ஆந்திராவில் வந்து ஏகப்பட்ட தடவை ஏகப்பட்ட ஈவெண்ட்டில் வந்து balakrishna அவர்களை வந்து உயர்வாகவே பேசியிருக்காரு. சாலிடாக சொல்லப்போனால் ஒத்த கையால் ட்ரெயினில் நிப்பாட்டுற சம்பவம்லாம் வந்து சினிமாவில் வந்து பாலகிருஷ்ணாவை மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் rajini சார் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. ஸோ என்னை விட பெத்த பெத்த ஒரு ஹீரோனா இந்தியாவிலே வந்து balakrishna தான் அப்படின்னு வந்து rajini சாரே வந்து முன் வந்து வாண்டடாக ஓப்பனாக ஸோ எப்படி ஹார்ட் my close அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சொல்லியிருக்காரு. ஸோ ரொம்ப பெருந்தன்மையான ஒரு மனசு rajini சாருக்கு இருக்கிறதுனால தான் இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணி balakrishna வந்து புகழ்ந்து தள்ளுறாப்புல. ஸோ கிட்டத்தட்ட வந்து அரசியல் ரீதியாகவும் தவிர்க்க முடியாத ஒரு பெத்த ஒரு அரசியல் தலைவராக வந்து balakrishna அவர்கள் இப்போ வரைக்கும் இருக்கார். சாலிடாக சொல்லப்போனால் இவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து தமிழ் சினிமா ஆடியன்ஸுக்கு புதுசு கிடையாது. பட் ஆனால் வந்து ஜெயிலர் 2ல் mohanlal க்கு வந்த ரோல் மாதிரி, சிவராஜானாவுக்கு வந்த ரோல் மாதிரி இவருக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு டைமில் வர ரோல் மாதிரி இருக்க போகிறதே கிடையாது. ஸோ படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கண்டிப்பாக வந்து rajini சார் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஹீரோ. ஸோ கிட்டத்தட்ட வந்து மாசுக்கெல்லாம் வந்து உச்சத்தை வந்து கொடுக்குற ஒரே ஹீரோ balakrishna. ஜெய் பாலையா அவர்களோட பர்ஃபார்மன்ஸு ஜெயிலர் 2ல் கண்டிப்பாக வந்து இருக்க தான் போகுது. ஸோ இது மட்டும் கிடையாதுங்க சர்ப்ரைஸு. இந்த படம் பர்டிகுலராக வந்து சினிமா ரசிகர்களுக்கு அதிகமாகவே சர்ப்ரைஸ் கொடுக்க தான் போகுது. ஸோ முதல் பார்ட் கொடுத்த அந்த சர்ப்ரைஸை விட இந்த இரண்டாம் பார்ட்டு தான் ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு சர்ப்ரைஸை கொடுக்கக்கூடிய ஒரே திரைப்படம் rajini சார் கெரியரில். சாலிடாக சொல்லப்போனால் இன்னும் ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் ஒர்க்கு செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ஸோ காஸ்டிங்கில் முதல் காஸ்டிங்காக வந்து balakrishna அவர்களை nelson அவர்கள் டிக் பண்ணியிருக்காரு. ஸோ rajini சாரும் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ படத்தோட ஒர்க்கு செம்ம வேகமாக போயிட்டுருக்கு. ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு எண்ணிலடங்காத வேகத்தில் போயிட்டுருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் கூலி படம் ரிலீஸுக்கு முன்னாடியே இந்த படத்தோட அஃபிஷியல் அப்டேட் நமக்கு வந்து கிடைக்க வந்துடும். ஸோ நான் எதிர்பார்க்குறது என்னென்னா, டிசம்பர் 12 அன்னைக்கு jailer 2 சம்மந்தமான அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் கண்டிப்பாக வெளில வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா அஃபிஷியல் அப்டேட் ஏதாச்சும் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் 2025 கண்டிப்பாக வந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, நல்லா மைண்டில் வச்சிங்க. 2025 இந்த படம் கண்டிப்பாக வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ எப்படி பார்த்தாலும் 2025 ஏப்ரல் இல்லைனா வந்து ஜூன் ஜூலை இந்த 3 மந்தில் ஏதாச்சும் ஒரு மந்தில் தான் இந்த jailer 2 கண்டிப்பாக ரிலீஸ் ஆகுங்க. ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.